Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery summer bumper B R ninety six இன்னும் பதிமூணு நாட்கள் தான் உள்ளது. கடையோட ஸ்டேட்டஸ் எவ்வளோ ticket விற்றுருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்ட்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேரளா லாட்டரி சம்மர் bumper பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த வாரம் கொடுக்குறதா இருக்குது. ஸோ அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் இன்னும் பதிமூணு நாள் தான் இருக்குது, ரெண்டு வாரத்தில். இதுவரையில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிக்கெட்டுக்கு மேலே சேல் ஆகிருக்கும். இன்னும் பதிமூணு நாட்களில் பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற டிக்கெட்டெலாம் சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா மொத்தம் எவ்வளோ ticket அப்படின்னு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு லட்சத்துலேருந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ticket நம்பர் வரையில் பிரிண்ட் பண்ணுவாங்க. மொத்தம் அதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ticket. ஒரு இதுக்கு சீரியல் பார்த்திங்கன்னா ஆறு சீரியல் அப்படிங்கிற போது ஆறு இன்ட்டு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் போட்டிங்கன்னா மொத்தம் முப்பத்தி மூணு லட்சம், முப்பது லட்சத்துலேருந்து முப்பத்தி மூணு லட்சம் வரையில் ticket பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா சேல் ஆகிறது பார்த்திங்கன்னா கடைசி நேரத்தில் ஒரு முப்பது முப்பது லட்சத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு லட்சத்து வரையிலும் சேல் ஆயிரும் ticket. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு ஃபில்ட்ரு பண்ணி நம்மளுக்கு டோட்டல் ப்ரைஸ் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு பரிசு தான் மொத்தமாக இருக்கிறது. அத்தனை டிக்கெட்டுக்கு தான் பரிசு கிடைக்கும். முப்பத்தி மூணு லட்சம் டிக்கெட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு டிக்கெட்டுக்கு மட்டும்தான் ப்ரைஸ் கிடைக்க போகுது. அதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபதில் சாரி இரநூறுல ஒரு பங்கு அந்த மாதிரி கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. மொத்த பரிசு தொகை பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு கோடி. மொத்த ticket முப்பத்தி மூணு லட்சம், மொத்த பரிசு ஒன்றரை லட்சம். ஸோ ஒன்றரை லட்சம் முப்பத்தி மூணு லட்சத்தில் பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் நம்பருக்கு மட்டும்தான், ஒன்றரை லட்சம் டிக்கெட்டுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு பரிசு கிடைக்க போகுது. அதில் உங்களுக்கு என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பழைய வீடியோலேயே. அதே மாதிரி இந்த டைம் பார்த்திங்கன்னா பரிசு தொகையும் கம்மி தான், பத்து கோடி முதல் பரிசு. அதே மாதிரி பரிசு பெறுகிறவர்களின் எண்ணிக்கையும் கம்மி தான் இந்த டைமு. போன டைம் பார்த்திங்கன்னா Xmas new year bumper பார்த்திங்கன்னா பரிசு ரொம்ப அதிகம், பரிசு தொகையும் அதிகம். அதே மாதிரி Onam உம் Onam பம்பரும் பார்த்திங்கன்னா பரிசு தொகையும் அதிகம், பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகம். இந்த டைம் சம்மர் bumper வந்து பரிசு தொகை பத்து கோடி தான். பட்டு இருந்தாலும் பரிசு பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இந்த டைம் அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப கம்மியான நபர்களுக்கு தான் பரிசு கிடைக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா எந்த மாவட்டம் எர்ணாகுளம் கிடைக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதில் அதே மாதிரி மூணில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் சீரியல் பார்த்திங்கன்னா முன்னாடி ஏபிசி இந்த மூணு சீரியல் எடு எடுத்தால் உங்களுக்கு விழுகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த டைமில் நீங்கள் எந்த கடைகளுக்கு போனாலும் உங்களுக்கு எல்லா நம்பரும் எல்லா சீரியலும் எதில் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போது எல்லா டிக்கெட்டும் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றாவது சீரியல்லேருந்து ஏ சீரியல் பி சீரியல் எல்லா சீரியலும் ஒன்றுலேருந்து அஞ்சு வரையும் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் எல்லா நம்பருமே எல்லா கடைகளும் இப்போ சேல்ஸ்க்கு வந்துருச்சு. ஸோ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்க்குற நம்பர் கிடைக்கும். ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது, செட்டோட ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூறு. அதே மாதிரி நீங்கள் செட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, சிங்கிள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச நம்பராக பார்த்து எடுங்க. இதில் வந்து கெஸ்ஸிங்காக எந்த ஒரு இது யாரையும் நம்பாதீங்க. உங்களுக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பட்டு இந்த டைம் அந்த பத்து கோடி உங்களுக்கு தான் அப்படின்னா அது யாராலும் மாற்ற முடியாது. ஸோ ஓகே, இப்போது நீங்கள் கடைக்கு இப்போ போகிறது இப்போ போனாலும் போங்க, இல்லை இன்னும் ஒன் வீக் கழித்து போகிறதா இருந்துச்சுனாலும் உங்களுக்கு கடைசியில் இருக்கிற நம்பர்லாம் உங்களுக்கு செட்டாக இருக்கிற நம்பர்லாம் பிரித்து போட்டு சிங்கிளுக்கு வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த நம்பர் ரொம்ப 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 உங்களுக்கு ஸோ நீங்கள் எதிர்பார்த்த நம்பர் எல்லா கடைகளிலும் இப்போ கிடைக்கும். செட்டை பிரித்து சிங்கிளாக போட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கடையில் மட்டும் எடுக்காதீங்க, ஒரு நாலஞ்சு கடையாக பார்த்து எடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஒருத்தர் மட்டும் போய் எடுக்கிறதுனால உங்களுக்கு வருமா அப்படின்னா உங்களுக்கு வரக்கு சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் ஒருத்தராக போய் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எண்ணிக்கையான ticket பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் எடுக்க முடியும். நீங்கள் ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து பத்து ticket இருபது ticket அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நம்பர் செலெக்ஷன் அதிகமாக இருக்குது. ஸோ prize வின்னிங்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ மேக்ஸிமம் நீங்கள் பார்டரில் இல்லை KERALA க்குள்ளே எங்கே போனாலும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டாக தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. செட்டானால் ப்ரை ticket செட்டால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு பத்து பேர் செட்டாக சேர்ந்து வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா அதில் வந்து வின்னிங் சான்ஸ் அதிகமாக இருக்குது. மேக்ஸிமம் அந்த மாதிரி வாங்குனவங்க தான் இப்போ நிறையா இருக்காங்க. இப்போ வாங்குறவங்க கூட பார்த்தீங்கன்னா செட்டாக தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு பத்து பேர்த்து சேர்த்து அப்படி போய் எடுங்க. அப்போ உங்களுக்கு வின்னிங் சான்ஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு சிங்கிள் எடுத்தாலும் உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக சிங்கிள் எடுத்தாலும் விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பதிமூணு நாள் தான் இருக்குது. இதில் வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேறு ஏதாவது எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோ டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.